ஆனா உங்க அப்பத்தாவை மட்டும் நம்பிடவே முடியாதுடி. உனக்கு அப்பத்தா மேல பொறாம. எங்க அப்பத்தாவை குறை சொல்லனா உனக்கு தூக்கமே வராதே. நீ கல்யாணம் ஆகி போவில, அப்பதான் உனக்கு புரிய போகுது யாருமே. போமா, அதுக்கெல்லாம் இன்னும் வருஷம் இருக்கு. இப்படியே நினைச்சுக்கிட்டு இரு. கீதா, இங்க உட்காந்துக்கிட்டு என்னை எத்தனை வாட்டி கிண்டல் பண்ணியிருப்ப. நீ இல்லாத போது தாண்டி ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ ஏதோ நல்ல குடும்பத்தை வாக்கப்பட்டு போயிருந்தா கூட நான் இவ்வளவு வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா கஸ்தூரி இருக்காளே, எப்பா பொல்லாத பொம்பளை. நீ என்னம்மா இருக்க போறேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குடி. கீதா, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா கூட ஒரு வார்த்தை கூட நீ பேசவே இல்லையே. எனக்கு எவ்வளவு மனசு வருத்தமா இருக்கு தெரியுமா? கிளம்பும் போதாவது ஒரு வாட்டி அம்மான்னு கூப்பிட்டு இருந்தா கூட என் மனசு ஆறி இருக்கும்டி. நான் எதையும் வேணுக்கும்னே பண்ணலடி. நான் ஏதாவது உனக்கு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருடி. இந்த வீடு முழுக்க நீ தான் நிறைஞ்சிருக்க. ஆனா இங்கிருந்து கிளம்பும் போது நீ என்ன சொல்லிட்டு போன? நான் திரும்பி இந்த வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டியே. நான் அம்மா எத்தனை வாட்டி அங்க வந்தாலும் அந்த கஸ்தூரி என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாடி. இருந்தாலும் நான் உனக்காக தாண்டி வருவேன். அப்பயே நீ எப்படி பேசாம இருந்தீன்னா என் உசுரே போயிருடி.
உசுரே உசுரே அட நீதானடா, கனவா நனவா இங்கு நின்னாயடா, காயோ ஆறாதா நெஞ்சோ சேராதா, காணோ நிழலிப்போ நெசமாகாதா.
ராஜு, ராஜு, இங்க உட்காந்து என்ன அழுதுகிட்டு இருக்க?
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குங்க. கீதா இல்லாத வீடு வெறிச்சோடி இருக்கு. இவ இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டு போவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏங்க நீங்க இப்படி பண்ணீங்க? மறுபடியும் மறுபடியும் கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க. நீங்களே பாத்தியல, உங்க தங்கச்சியை பத்தி குறை சொல்றேன்னு நினைக்கலாம். நடந்ததை நீங்களே பாத்திருப்பிய. எத்தனை வாட்டி நகை எத்தனை போடுவீங்க, சொத்து பத்தி என்ன ஏதுன்னு எத்தனை வாட்டி உங்களை குடஞ்சு குடஞ்சு எடுத்தா.
நீ சொல்றது சரிதான் ராஜு. அப்பவே நான் கேட்காம விட்டுட்டேன். உன் பேச்ச கேட்டிருந்தேன்னா நல்லபடியா நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாமோன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஈகோ, இவ சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படின்ற ஈகோ தான். நீங்க நல்லா இருக்க கூடாது, நம்ம பொண்ணு நல்லா இருக்க கூடாதுன்னு எந்த பொண்டாட்டியாவது நினைப்பாளா சொல்லுங்க. ஆனா என் பிள்ளைய எப்படி போய் தள்ளி விட்டுட்டீங்களே. கல்யாணம் பண்ணி வச்சது என்னமோ நீங்க தான். உங்ககிட்ட அவ பேசுறா, ஊம்னாவது சொல்றா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலங்க. எனக்கு எம்பிட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
என்ன ராஜு சொல்ற?
ஆமாங்க, கஸ்தூரி வீட்டுல இருந்து கிளம்பி வரேன், பேசுறேன். ஆனா அவ ஒரு வார்த்தை மறு பேச்சு பேசாம அமைதியாவே நிக்கிறா தெரியுமா? அம்மாவை அந்த அளவுக்கு அவ வெறுத்துட்டா போல. என்னை நினைச்சிருந்திருப்பா நான் ஏதாவது சப்போர்ட் பண்ணி அவளுக்கு ஏதாவது பண்ணுவேன்னு. அதுவும் நடக்கலன்னு தெரிஞ்சதும் கோவத்தை ஃபுல்லா என்கிட்டே காமிக்கிறா. நானும் என்னதாங்க பண்ணுவேன்? எப்பவுமே நீங்க பண்ண தப்புக்கு தான் நான் அனுபவிச்சுக்கிட்டே கிடக்கிறேன்.
என்னை மன்னிச்சிரு ராஜு.
என்னமே மன்னிப்பு கேட்டு என்ன ஆக போகுது?
நீ சொல்றது உண்மைதான். தாண்டா அகபாவம் ஆணவம் தான் எனக்கு பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி பண்ண வச்சிருச்சு. ஒரு சில டைம்ல நினைப்பேன் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறேன்னு. ஆனா அதுக்கு முன்னாடி கோபம் தாண்டி வந்து நிற்கும். இப்ப தாண்டி எனக்கு வாழ்க்கையே என்னன்னு புரியுது. உன்னை எவ்வளோ வாட்டி நான் கஷ்டப்படுத்திருக்கேன். ஆனா நீ என்னைய மறுவாட்டி எதுவுமே பண்ணதில்லை. வெறும் அன்பை மட்டும்தான் காமிச்சிருக்க. உன்னை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நான் நிஜமாலுமே கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா என்ன லேட்டா புரிஞ்சிருக்கு. அப்பவே புரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா உன்னை நல்லா பார்த்திருப்பேனோ என்னமோ.
சும்மா என்னைய நம்ப வைக்கிறதுக்காக பேசாதீங்க. கஸ்தூரி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒன்று சொன்னா, நீங்க முன்னாடியே கஸ்தூரி வீட்டுக்கு போய் முரளியோட ஜாதகத்தை கேட்டதா?
ராஜு, அப்ப இருந்த சூழ்நிலைக்கு
பேசாதீங்க. அதுக்கு முன்னாடியே எல்லாம் பிளான் பண்ணி பண்ணிவிட்டு இப்ப நல்லவர் மாதிரி எப்படி வந்து உங்களால் நிக்க முடியுது? எதை வச்சு நீங்க இந்த மாதிரி நினைக்கலங்கிறத நான் நம்புறது? நீங்களே சொல்லுங்க. நீங்க என்னமோ பண்ணிப்புட்டிய, ஆனா பலியானது என் புள்ள வாழ்க்கை தானே.
ராஜு, நான் சொல்றது கொஞ்சம் கேளு ராஜு. சத்தியமா முரளி நல்ல பையன் ராஜு. கண்டிப்பா முரளி நம்ம பிள்ளைய நல்லா பாத்துப்பான். நீ எதுக்கும் கவலைப்படாத.
கவலைப்படாத கவலைப்படாதன்னு உங்க தங்கச்சியை பத்தி நினைச்சியலா? பொண்ணை கூட்டிட்டு போனா முத நாளே சொத்து பத்து நகை அது இதுன்னு கேட்கறாளே. இன்னும் போக போக இன்னும் எம்புட்டு கேட்பாளோ. இதுக்குதான் நான் தலைப்பால அடிச்சுக்கிட்டேன். கேட்டாதானே நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது திமிரா தெரிஞ்சிய. இப்ப நீங்களும் சேர்ந்துதான் கஷ்டப்பட போறிய. நான் பாட்டுக்கு செவனேன்னு தான் இருக்க போறேன். இனிமே யாருக்கும் நான் புத்திமதி சொல்றதா இல்ல. எல்லாரும் பட்டுதான் திருந்துவாங்கன்னு தெரிஞ்சா நம்ம என்ன பண்றது?
உன் வார்த்தையால என்ன கொல்லாத ராஜு. ஏதோ நான் தப்பு பண்ணிட்டேன். எனக்கு முரளியை ரொம்ப பிடிக்கும். முரளி ரொம்ப நல்ல பையன் ராஜு. கஸ்தூரி ஒருத்தியை மட்டும் பார்க்காத ராஜு. அதே வீட்டுல முரளியும் இருக்கான், அவங்க அப்பாவும் இருக்காங்க. மாப்பிள்ளையும் ரொம்ப நல்ல டைப்பு தான் ராஜு. என்ன நடந்தாலும் சரி அவங்க நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துப்பாங்க. நீ ஏன் நல்லா யோசிச்சு பாரு ராஜு. நானும் சரியில்லை, சின்னம்மாவும் சரியில்லை. அப்படி இருக்கும்போது நீ முட்டி மோதி இவ்வளவு காலம் ஓட்டலையா? அதே மாதிரி கீதாவுக்கும் முரளி துணையா இருப்பா ராஜு. ஏன்னா முரளிக்கு கீதான உசுறு.
அதை நினைச்சுதான் நானும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கேன். கீதா கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தானா அவ வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவ வீம்புக்குன்னு இருந்தா யார் என்ன பண்ண முடியும்?
நீ எதுக்கும் கவலைப்படாத ராஜு, எல்லாம் நல்லதாவே நடக்கும். சரி வா.
எங்க?
ஏன் ரூமுக்கு தான்.
உங்க ரூமுக்கு எத்தனை வருஷமா நான் அங்க வந்து நின்றுப்பேன். ஏங்க என் கூட ஒரு வார்த்தை பேசுங்க அப்படின்னு நின்றுப்பேன். ஆனா நீங்க என்ன ஒரு புளி கூட மதிக்காம வேணுக்குன்னு கதவை சாத்திப்பிய, பேசவே மாட்டிய. எத்தனை வாட்டி தட்டுனாலும் கேட்க மாட்டிய. இப்ப ரூமுக்கு வான்னு கூப்பிடுறிய.
தப்புதான் ராஜு, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். உன்னை ரொம்ப அலட்சியமா இலக்காரமா அடிமை மாதிரி நடத்திட்டேன். இதுக்கு மேலேயாவது உன்னை ராணி மாதிரி வச்சு பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன் ராஜு.
எனக்கு ராணிலாம் வேணாங்க. என்னைய மனுஷியா நடத்துனீங்கன்னா அதுவே போதும். வேற என்ன நான் எதிர்பார்க்க போறேன்? இத்தனை வருஷமா நான் உழைச்சதெல்லாம் வீணாயிடுமோன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்பவாவது என் அருமை உங்களுக்கு புரிஞ்சுதே.
ராஜு, என்ன நீ மன்னிச்சிட்டில்ல?
நீங்க பண்ற தப்ப அப்ப போய் மன்னிக்கிறதுனாலதான் இன்னமும் நான் உங்க கூட இருக்கேன். இல்லை நான் எப்பவோ இந்த வீட்டை விட்டு போயிருப்பேங்க.
என்ன இந்த பையன் இவகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கான்? அதுவும் அவன் அழுது அழுது என் பிள்ளைய மயக்கிட்டாளா? விடக்கூடாது. அப்படி என்ன சுக்குப்படி போட்டாலும் தெரியல. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் இவன் முந்தானியை பிடிச்சிக்கிட்டே தெரியறானே இவன். வர வர இவன் போக்கே சரியில்லை. இப்ப இவன் அழுதா என்ன, சிரிச்சா என்ன இவனுக்கு? இப்ப இவளை வந்து சமாதானப்படுத்தணும் யார் அழுதா? இந்த பையன் ரொம்ப உருகிட்டு கிடக்குறான். சரியில்லை திலகம்.
தேனு, நாளைக்கு சீக்கிரமா ஆஃபீஸ் போகணும், கொஞ்சம் அலாரம் வச்சிடுறியா?
அலாரமா? ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் இருக்கா மாமா?
ஆமா தேனு.
என்ன மாமா இப்படி சொல்றிய?
ஏன் என்னாச்சு?
இல்லை மாமா, 2 நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல் போகணும், ரிப்போர்ட் வருதுன்னு சொன்னேனே.
ஆமால, எனக்கு ரிப்போர்ட் வருதுல்ல.
ஆமாம் மாமா, அதை பார்த்துட்டு தான் ஃபர்தராக என்ன ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலான்னு பார்ப்பாங்க.
ஓ அப்படியா?
நாளைக்கு தான் மாமா போகணும். நீங்கள் வேற மீட்டிங் இருக்குன்னு சொல்கிறீங்க.
முக்கியமான மீட்டிங் ஆச்சு தேனு.
பேசாமல் ஒன்று பண்ணலாமா?
ஆ சொல்லு.
நானும் கிளம்பி உங்கள் கூட வந்துடுறேன். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டுட்டு நீங்கள் மீட்டிங் போங்க. நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். வரும்போது சேர்ந்து வந்துடலாம்.
ஆ சரி தேனு.
அப்புறம் மாமா.
என்ன தேனு?
இல்லை, அத்தைக்கிட்ட சொல்லணும்ல. இந்த வாட்டி அத்தைக்கிட்ட என்ன போய் சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறது?
ஆமால, அது ஒன்று இருக்கு. நம்ம வெளியில போனாலே எங்க போனீங்க என்ன பண்ணீங்கன்னு நோண்டி நோண்டி அம்மா கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமாம் மாமா, அத்தைக்கிட்ட சொல்லாமே இருக்க முடியாதுல்ல மாமா.
அப்ப நீ இரு, நானே விவரத்தை சொல்லிக்கிறேன்.
அப்புறம் மாமா என்ன விவரங்கிறத என்கிட்டே சொல்லுங்க.
ஏன் தேனு?
இல்லை, அதுக்கப்புறமா என்னன்ட்டு என்கிட்டே ஒரு வாட்டி விசாரிக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு கதையை சொல்லி நான் ஒரு கதையை சொல்லி அத்தை அப்புறமா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா?
ஆமால, இப்படி ஒன்று இருக்குல்ல. எங்க அம்மா எப்படியெல்லாம் பண்ணுது பாரேன்.
ஆமாம் மாமா, இப்போதான் எனக்கு தெரியுது உங்களுக்கு இந்த மாதிரி கிறுக்கு புத்தியெல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னு.
என்ன வந்தேன்னு வை தேனு, அப்படியே உன்னை கடிச்சு சாப்பிட்ருவேன்.
என்ன பண்ணிட போறீங்க? நீங்கள் சாப்பிட்ற வரைக்கும் என் கை என்ன பூ பறிச்சுக்கிட்டு இருக்குமா?
பூ பறிக்குதோ புளியங்காய் பறிக்குதோ உன் ரெண்டு கையும் கட்டி போட்டுருவேல்ல.
ஆசை தோசை அப்பள வடை பார்க்குறதுக்கு தான் இப்படி. ஆனால் போன் வெயிட் மாமா, நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பேன்.
ஆமாப்பா, ரொம்ப ஸ்ட்ராங்கு. நான் தான் நிறையா வாட்டி பார்த்துருக்கேனே.
சரி போங்க மாமா.
அப்புறம் தேனு, எல்லா வேலையும் முடிச்சிட்டீல?
எப்போவுமே நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் மாமா படுக்கிறது. அப்புறம் அத்தை கூச்சிக்கிறாங்க, அதனால தான்.
அப்போ சரிப்பா, இன்னைக்கு மாதிரியே காலையில் சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிச்சிடு.
மாமா அதுக்கு முன்னாடி நீங்கள் அத்தைகிட்ட ஒரு வார்த்தை பேசிடுங்க. இல்லைன்னு வைங்க, அன்னைக்கு மாதிரி இவ வேக வேகமாக முடிக்கிறா, எங்கேயோ கிளம்ப போகிறாங்கன்னு முன்னாடி யோசிச்சு வச்சிருவாங்க. அப்புறம் கிராஸ் கொஸ்டின் உங்களை தான் கேட்பாங்க, நீங்கள் தான் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும்.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம், அத்தைக்கிட்ட என்னத்தை போய் சொல்ல போகிறீங்க?
நீ தான் ஆல்ரெடி ஒரு பொய்யை சொல்லி வச்சிருக்கியே.
எனக்கு உடம்பு சரியில்லைண்ணா.
ஆமா தேனு, அதையே இந்த தடவையும் சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான்.
போன தடவை தானே சொன்னோம், திரும்பியும் அதே சொன்னா?
இது இல்லைம்மா, இந்த தடவை ஸ்கேன் பார்த்துருக்காங்க, ரிப்போர்ட் வருது, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஓ ஆமால, அப்படி கூட சொல்லலாம். அப்புறம் திடீர்னு அத்தை நீ மட்டும் போய் பார்த்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா?
அதான் எனக்கு தான் மீட்டிங் இருக்கே.
ஆமால, அதையே மறந்துட்டேன்.
நாளைக்கு மறக்காம அம்மா கேட்கும்போது இந்த மாதிரியே சொல்லு என்ன.
ஆ சரி மாமா.
சரி, இப்போ அலாரத்தை வச்சு தூங்குவோமா?
ம் தூங்கலாம் மாமா.
ஆமாடி கீதா, ஆமாடி கீதா. ஆ சொல்லுங்க அத்தை. கல்யாணம் ஆனோடனே எங்கள் வீட்டில் இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயம்லாம் பண்ணுவாங்க. ஆ சரிங்க அத்தை, கண்டிப்பாக நீ அதில் கலந்துக்கணும். இது நம்ம வீட்டு முறைமா. ஆ சரிங்க அத்தை. சாமியை நல்லா கும்பிட்டுக்க என்ன? ஆ சரிங்க அத்தை. சாமியை நல்லா கும்பிட்டுட்டு அந்த சைடு பாரு. ம். யாரை கேட்டு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணீங்க? யாரை கேட்கணும்னு நினைக்கிற? என்ன கேட்கணும்? எனக்கு இதுல விருப்பம் இருக்கா விருப்பம் இல்லையான்னு தெரிஞ்சுக்காம நீங்களா ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்கீங்க. இங்க பாரு, நீ என் மகனை கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்துட்ட. இனிமே நான் சொல்றதுதான் நீ கேட்கணும். நான் ஒண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வரல, உங்க பையனை தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். நீங்க சொல்றதை நான் எதுக்கு கேட்கணும்? இங்க பாரு கீதா, நான் உன் மாமியார். நான் என்ன சொல்றேனோ அதை நீ கேட்டு நடந்துதான் ஆகணும். என் பையனுக்கு தான் உன்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் இல்லாம என் பையன் வரமாட்டான். அதை முதல்ல புரிஞ்சுக்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி, எனக்கெல்லாம் இதுல இஷ்டமே கிடையாது. உனக்கு இஷ்டம் இருக்கோ இல்லையோ, எண்ணி 10 மாசத்துல எனக்கு ஒரு குழந்தைய பெற்று கொடுக்குறப்ப இல்லைன்னு வையி, அவ்வளவுதான், நீ பாத்துக்கோ. என்ன பார்த்துட்டு சண்டை போடுவான்னு பார்த்தா பார்த்துக்கிட்டு அமைதியா நிக்கிறா. நம்ம மட்டும் இப்ப கத்தி பேசணும், அவ்வளோதான். எண்ணி 10 மாசத்துல குழந்தை வேணும்னு சொல்லிடுவாங்க அவங்க. அதனால பேசாம அமைதியா இருந்துடணும். நம்ம எதா இருந்தாலும் முரளிக்கிட்டே டீல் பண்ணிடுவோம். என்னம்மா ரொம்ப நேரமா டெக்கரேஷனே பார்த்துக்கிட்டு இருக்க? நல்லா இருக்குல்ல? ஆ நல்லா இருக்குத்த. உனக்கு இதுல இஷ்டம் தானே? ம். என்ன இஷ்டங்கிறா? எய்த்து சண்டை போடுவான்னு பார்த்தா அமைதியா நிக்கிறா. இவ ராஜமைனி மாதிரி இல்லையே, அமைதியால இருக்கா. எப்படியாவது இவளை பேசி கோவப்படுத்தணுமே. இங்க பாரு கீதா, அவன் புருஷனுக்கு நேக்கா நடந்துக்கணும் என்ன? ஆளு மண்டையும் பாரு. கண்ணாடி கண்ணாடி வேணுக்குனே வந்து வம்பிழுக்கிறா. போய் தொலைடி. புருஷனுக்கு நேக்கா நடந்துக்கணுமா? ஃபர்ஸ்ட் நீ நடந்தியா? என்னைய வந்து சொல்ல வந்துட்ட. என்னம்மா நான் சொன்னது காதுல விழுந்துச்சுல? ஆ விழுந்துச்சுங்க அத்தை. நல்லது, நீ இப்படி உட்காரு, நான் முரளியை அனுப்பி விட்றேன். ஆ சரிங்க அத்தை. நீ அமைதியா இருந்தா எனக்கு ஒன்றும் புரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இப்பதானே ஆட்டமே ஆரம்பிச்சிருக்கு. இன்னமே போக போக பாரு என்னோட டார்ச்சர் எப்படி இருக்கும்னு. இப்ப யாரு ஃபர்ஸ்ட் நைட் வேணும்னு அழுதா? இப்ப ரொம்ப முக்கியம் பாரு. இந்த அத்தைய அப்படியே கோடாரி எடுத்து மண்டையிலே ஒரே போடா போட்டுருணும் போல தோணுது. பிசாசு பிசாசு வரட்டும் இந்த ஆளு, இவனுக்கு இருக்கு இப்ப. இதெல்லாம் லவ் ஒரு கேடு.
கண்கள் ஏதோ தேட களவாட நெஞ்சம் தானே பாட பறந்தோட.
கீதாவா இது? அப்படியே தங்க சிலையாட்டம் என்றாலே. பாக்குறா முறைச்சிட்டு வேற நிக்கிறா, திட்ட ஆரம்பிப்பாளோ? இப்ப என்ன பண்றது? என்ன சொன்னாலும் சமாதானம் ஆக மாட்டா. ஒண்ணு திட்டுறதையாவது ரசிச்சுட்டு இருந்துட வேண்டியதா, வேற வழி.
யோ,
யார கூப்பிடுறா? என்னைய அழகா அத்தான்னு தானே கூப்பிடுவா. யோலாம் என்னையவாமா?
ஒன்னத்தான் இவ்வளோ மரியாதையா கூப்பிடுறேன், வா இங்க.
என்ன வான்னு கூப்பிடுறா? அப்ப ஓகேவா? என்ன கீதா?
இப்ப இது ரொம்ப முக்கியம்ல.
என்னன்னு தானே கேட்டேன், அப்புறம் என்ன கேட்கணும்? நீ வான்னு கூப்பிட்ட, அதுக்கு நான் என்னன்னு தானே கேட்டேன்.
நக்கலு.
இல்லை, எனக்கு புரியல
நான் சொன்னது முதலிரவை பத்தி பேசுறேன்.
கீதா. அது வந்து
என்ன எனக்கே தெரியாது, எங்க அம்மா சீக்கிரமா அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, என்னை மன்னிச்சிடு, நான் ரொம்ப நல்லவன் வல்லவன், அதை தானே சொல்ல போற?
அதுதாண்டி உண்மை. உண்மையை தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட சண்டை போடுற.
என்ன நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ உன் பாட்டுக்கு அமைதியா நிக்கிற.
இல்லம்மா, நான் வேணான்னு தான் சொன்னேன். அம்மா தான் கேட்காம ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
ஏற்பாடு பண்ணிட்டாங்கல்ல, நீ எதுக்கு ரூமுக்கு வந்த? அப்ப எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டு தானே ரூமுக்கு வந்திருக்க.
என்ன பதில் சொன்னாலும் என்ன பண்ணாலும் இவ சண்டை தான் போட போறா. என்ன பண்றதுன்னு தான் ஒன்றும் புரியல.
யோ, நான் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ மச மசன்னு அப்படி நிக்கிற. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
உன்னைய தாண்டி.
இங்க பாரு, எனக்கு இதுலலாம் இஷ்டமும் இல்ல, உன்னை எனக்கு பிடிக்கவும் இல்ல. என்கிட்ட ஏதாவது அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு பண்ணணும்னு நினைச்ச அவ்வளவுதான், நீ பாத்துக்கோ, கத்தி ஊற கூப்பிட்டுருவேன்.
இல்லம்மா, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஏன் பண்ணி தான் பாருவேன்.
இவ முதலிரவுக்கு ஓகேன்னு சொல்றாளா இல்ல இல்லைன்னு சொல்றாளா? ஒன்றும் புரியல.
நீ என்னதான் நல்ல வேஷம் போட்டாலும் எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்காது. ஒழுங்கு மரியாதையா நீ கீழே போய் படு.
ஆ சரிம்மா.
ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்காத, உன்னைய பத்தி எனக்கு தெரியும். ஓ இரு வரேன்.
இங்க இருக்க சொல்லிட்டு அவ எங்க போனா? என்ன இது, என்னத்தையே எடுத்துட்டு வரா? அடி பாவி, இதை போய் எடுத்துட்டு வரா? எதுக்கு? வேற எதுவும் தப்பான முடிவு எடுக்க போறாளோ? அச்சச்சோ, எதுக்குமா இதெல்லாம்? நான் உன்னை நல்லதம்மா பார்த்துப்பேன். நான் வேணா உன்னை உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டுமா? நீ எதுவும் தப்பான முடிவெல்லாம் எடுத்துறாத ப்ளீஸ் கீதா. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். என்னைய கல்யாணம் பண்ணி நீ சாகிற நிலைமை வரைக்கும் நீ போவேணாம். நீ எங்க இருந்தாலும் உயிரோட இருந்தா போதும், எனக்கு அதுவே போதும் கீதா. நீ பேசாம நாளைக்கே வேணாம் வேணாம், இப்பவே கொண்டு போய் உங்க அப்பா வீட்டுல விட்டுறேனே. இந்த முடிவுக்கெல்லாம் நீ வரவேணா கீதா.
ஆளை மூஞ்சியும் பாரு.
என்ன?
நான் எதுக்கிட்ட சாகணும்? என்னைய கல்யாணம் பண்ணதுக்கு உன்னை உங்க அம்மாவை எல்லாரையும் குழி தோண்டி புதைச்சிட்டு தான் நான் போவேன்.
அதானே பார்த்தேன். அப்புறம் எதுக்கு கயிறு எடுத்துட்டு வந்திருக்கா?
நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. இவ தூக்க மாட்டிக்கலனா எதுக்கு கயிறு எடுத்துட்டு வந்திருக்கான் நானே?
இல்ல கீதா, ஆமா, அப்புறம் எதுக்கு கயிறு எடுத்துட்டு வந்திருக்க?
இதான் சொல்றேன் இரு.
ஏ கீதா, வலிக்குதுப்பா. பொறுமையா, எதுக்கு நீ இந்த மாதிரிலாம் பண்ற?
இப்பதான் கரெக்டா இருக்கு. அப்புறம் தூக்கத்துல ஏதாவது என்னை பண்ணிட்டேன்னா அதுக்காக தான் இந்த சேஃப்டி. ஒழுங்கு மரியாதையா இருக்கணும் என்கிட்ட. ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச கண்ணுக்குள்ளார மிளகா பொடியை போட்டு விட்டுருவேன் பாத்துக்கோ.
எது கண்ணுல மிளகா பொடியை பொடிவியா?
ஆமாண்டா, உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் கண்ணுல மிளகா பொடி மிளகு பொடி எல்லா பொடி கலந்து போட்டு விடணும்.
எது நீ இம்புட்டு பண்ணியும் அமைதியா இருக்க பையனுக்கு கண்ணுல மிளகா பொடி மல்லிப்பொடி எல்லாத்தையும் போடுவியா?
ஆமா, பேசாம வாயை மூடிட்டு படு. நொய் நொயின்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தேன்னா பாரு, சுத்தமா உன்னோட பேச்சே எனக்கு பிடிக்கல. எதுக்காகவும் நீ என்கூட பேசவே கூடாது, பாத்துக்கோ.
அடி பாவி, இப்படி கயிறை கட்டி வச்சிருக்கியடி. இப்படி எல்லாம் கட்டி வச்சிருந்தா எனக்கு சுச்சுலாம் நைட்டு வருமே, எப்படி நான் போவேன்? சண்டாளி சண்டாளி, சரியான ராட்சசியா இருப்பா போல.
என்ன சும்மா என்னையவே பார்த்துட்டு இருக்க? அப்படியே படுத்து தூங்கு போ.
கீதா, உனக்கே இது நியாயமா இருக்கா?
என்ன
கையை கட்டு காலை கட்டு, ஏண்டி மொத்தமா கட்டி வச்சிருக்க?
அப்பதான் உருண்டு என்கிட்ட வரமாட்டேன்.
ஏ படுத்தேன்னா நான் பாட்டுக்கு செவனேன்னு தான் படுத்திருப்பேன். நான் ஏன் உருண்டு உன்கிட்ட வரப்போறேன்? நீ தான் வேணான்னு சொல்லிட்டீல, அப்படியே அமைதியா தானே நான் இருக்கேன். இப்ப எதுக்கு இப்படி என்னை கையோட போட்டு இப்படி கட்டி வச்சிருக்க? ப்ளீஸ் கீதா, அவுத்து விடு கீதா.
அதெல்லாம் முடியாது. ஒழுங்கு மரியாதையா இப்படியே தூங்குறதா இருந்தா தூங்கு, இல்லையா வேற ரூம்ல ஏன் உங்க அப்பா கூட போய் படுத்துக்கோ போ.
சரியான ஒரு ராட்சசி போயிட்டா. போய் அது பாட்டுக்கு படுத்து தூங்குறா பாரு. உன்னைய லவ் பண்ணதுக்கு இதுதான் எனக்கு மிச்சம். அச்சோ கடவுளே, யாருக்கு இந்த மாதிரி முதல்ல லவ்னா நடந்திருக்காதுப்பா சாமி. இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். நம்ம இப்படியே தூங்க வேண்டியதான். என்ன பண்றது விதி. எவளையும் வேணாம், இவ தான் வேணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணில, உனக்கு வேணும்டா. இன்னும் என்னென்னலாம் அனுபவிக்க வேண்டியது இருக்கோ தெரியல. முன்னாடியே கயிறுகிறதுல எல்லாத்தையும் வாங்கி வச்சிருப்பாளோ, எல்லாம் பக்காவா கொண்டு வராளே.
என்ன என்ன தூங்கலையா?
போய் ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறேம்மா.
ம் கண்ணு கூசுது, லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்து கீழே படு. தலைவாணி பாயெல்லாம் போட்டுட்டேன்.
ஆ சரிம்மா. ஐயோ ஐயோ, இவ்வளோ அழகா வேஷ்டி கட்டினது எல்லாம் வீணா போச்சு. சை.